முட்டி உடைய செருப்பு தேய பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் பல நாட்கள் வீடுகள் தோறும் சென்று பல கோடிக்கணக்கான ரூபாய்களை மக்களிடமிருந்து பெறுகிற மகத்தான பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மாநாடை வெற்றிகரமாக நடத்துவது மட்டுமல்ல, ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள், உழைப்பாளி மக்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பேரணியை நடத்துவது என்று நம்முடைய கட்சி தீர்மானித்திருக்கிறது. அனைவரும் குடும்பத்தோடு மதுரைக்கு வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை மாநில குழு ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறது. மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அவர்கள் தேடி வருகிற, ஓடோடி வருகிற இடமாக நம்முடைய தோழர்களுடைய இல்லங்களும் கட்சி அலுவலகம் தான் இருந்து கொண்டிருப்பது என்பதை எதிரிகள் கூட மறுக்க முடியாது. அப்ப நம்மால் பண்ண பலன் பெற்றவர்கள் எல்லாம் இந்த பேரணிக்கு வர வேண்டும். மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடா அல்லது சித்திரை திருவிழா முன்கூட்டியே வந்துவிட்டதா என்று மக்கள் பிரமிக்கத்தக்க வகையில் அந்த பேரணியை நாம் நடத்தி காட்ட வேண்டும். அனைத்து கட்சி உறுப்பினர்களும் தங்களுக்கு இருக்கிற எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்த வேண்டும், பேரணியை வெற்றிகரமாக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பில் உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.